வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். முக்கடல் அதிகாரப்பூர்வ காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் எட்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பதிவு. வங்கக்கடலில் உருவாகியிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கையை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இன்று முதல் படிப்படியாக இலங்கையின் கிழக்கு கடலோரம் காற்று அதிகரிக்கும். அதனைத் தொடர்ந்து நாளையிலிருந்து தமிழ்நாட்டின் கரையோரத்தில் காற்று படிப்படியாக அதிகரிக்கும். மன்னிக்கவும், கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில் மட்டுமே, கரையில் இருக்காது காற்று. கரையில் இருந்தாலும் சும்மா சாரல் காற்று மட்டும்தான் இருக்கும். இது எப்படிப்பட்ட பிரச்சனையை மீனவர்கள் நண்பர்களுக்கு கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா, கடலிலே எடை குறைந்த படகுகளை இன்றிலிருந்து இயக்குவதிலே சவால் கொடுக்கும். இன்றைக்கு ஒரு நாள் கூட நீங்கள் எடை குறைந்த படகுகளை இயக்கலாம். நாளை கண்டிப்பாக எடை குறைந்த படகு, பிளாஸ்டிக் படகு, கட்டுமரம், பாய்மரம் போன்றவற்றை கொண்டு மீன்பிடித்தல் சவாலான காரியம் என்பதனால இன்றுடன் எடை குறைந்த படகுகள் மீன்பிடித்தலை நிறுத்திவிடுங்கள். நாளை கடலுக்குள் எடை குறைந்த படகுகள் கொண்டு மீன்பிடிக்க இறங்க வேண்டாம். நாளை ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை விசை படகுகளில் மட்டும் மீன்பிடிக்கலாம். ஆனால் ஆழ்கடலுக்கு செல்லக்கூடாது. நாளையே கடலிலே காற்று இருக்கும், விட்டு விட்டு வீசும் காற்று முப்பத்தைந்து நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும் என்பதனாலதான் எடை குறைந்த படகுகள் இன்றுடன் நிறுத்திவிடுங்கள், நாளை வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறோம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோரத்திலேயே மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி மற்றும் ஒட்டுமொத்த வட தமிழ்நாட்டின் கரையோரம் முழுவதுமே அரபிக்கடலுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை. அரபிக்கடலை பொறுத்த வரைக்கும் கேரளா, கர்நாடகா, மாகே கடலோரம் மீன்பிடிக்கலாம். குமரிக்கடல் தொடங்கி குமரி முனை தொடங்கி பழவேற்காடு வரை தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளிலையும் ஆந்திர கடலோர பகுதிகளிலையும் பத்தாம் தேதியிலிருந்து காற்று அதிகரிக்க போகிறது. கண்டிப்பாக பத்தாம் தேதி மதியத்திற்கு மேல் கடலில் மீன்பிடித்தலை முற்றிலுமாக தவிர்த்து விடுங்கள். கரையில் உங்களுடைய படகுகளை பாதுகாப்பாக கட்டி வைத்து விடுங்கள். பத்தாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை தமிழ்நாட்டில் கரையோர பகுதிகளில் மழைப்பொழிவை தொடக்கி இருக்கிறது. அதே நேரத்தில் கடலும் கடும் சீற்றமாக இருக்கும் பதினோராம் தேதியிலிருந்து. சார், பதினோராம் தேதியிலிருந்து எவ்வளவு நாளைக்கு சார்? முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் நீங்கள் கடலில் இறங்க முடியாது. அடுத்தடுத்த நான்கு நிகழ்வுகள் தமிழ்நாட்டின் கரையை நெருங்க போகிற காரணத்தினாலே தயவு செய்து வரக்கூடிய பதினோராம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரை இருக்கக்கூடிய இருபது நாட்களை இல்லத்தில் இருந்து பிற பணியை செய்து கொண்டிருங்கள். பதினோராம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரை மீன்பிடி தொழிலை தவிர்த்திடுங்கள், கடல் தொழிலை தவிர்த்திடுங்கள். கரையில் வைத்து இல்லத்தில் இருந்து கொண்டு பிற பணிகளை செய்து கொண்டிருங்கள். ஆனால் கரையில் கட்டும் பொழுது ஒன்றோடொன்று படகுகள் மோதாதபடி முன்னெச்சரிக்கையுடன் பதினான்காம் தேதியை கட்டி வைத்து விடுங்கள். முப்பத்தி ஓராம் தேதி வரை மீன்பிடிக்க செல்வது கடினம் என்பதனால பாதுகாப்பான இடத்திற்கு இடத்துக்கு கொண்டு போய் அடுத்தடுத்த நான்கு நிகழ்வுகளின் காரணமாக கட்டி வைத்து விடுங்கள். ஆனால் புயல் அச்சம் வேண்டாம். காற்று பாதிப்பில்லாத கனமழை பொழிவு, கடலுக்குள் மட்டும் காற்று இருக்கும். அது அறுபது அறுபத்தைந்துங்கிறது புயல் நேர புயலாக உருவானால் கூட எண்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்துக்கு மேல் உருவாகாது. அதுவும் மூன்றாவது நிகழ்வு தான், இருபதாம் தேதிக்கு மேல் தான். வரக்கூடிய பதினாறாம் தேதிக்கு மேல் உருவாவது கூட ஒரு ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று இருக்கும். ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்செல்லாம் ஆடி காற்று, வைகாசி காற்று போல் என்பது நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் கடலிலே கடல் சீற்றமாக இருக்கும், படகுகளை ஒன்றோடு ஒன்று மோதச் செய்யும் என்பதனால பாதுகாப்பாக இருபது நாளுக்கு கட்டி வச்சிருங்க. இருபது நாளுக்கு பாதுகாப்பாக கட்டி வைத்து விட வேண்டும். ஆகவே அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது. நீங்கள் இறங்கி விடலாம், மீன்பிடிக்க சென்று விடலாம் என்று கற்பனையிலோ அந்த நாளை எதிர்நோக்கி கொண்டிருப்பது வீணாக கருதுகிறேன். ஒட்டுமொத்தமாக இருபது நாட்களுக்கு உங்களால் முடியாது என்று நினைத்து இருபது நாட்களுக்கு நிரந்தரமாக கட்டி வைத்து விடுங்கள் ஒரு இடத்துல. பிறகு அடுத்தடுத்த நிகழ்வுகள் வட இலங்கை மற்றும் டெல்டா கரையோரமாக வந்து ஒரு ஓரிரு நிகழ்வுகள் தென் மாவட்டங்கள் வழியும், சில நிகழ்வுகள் கரை கடந்து அரபிக்கடலுக்கும் நேராகவும் போகும். இருபத்தி ஓராம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வு நேராக போகும். அதற்கு முன் இருக்கக்கூடிய நிகழ்வு மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் மற்றும் தென் தமிழ்நாட்டின் பகுதிகளுக்கு போகும் திரும்பி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே மீனவர்களுக்கான எச்சரிக்கை இப்படி இருக்க, தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதிகளில் சரக்கு போக்குவரத்தை பத்தாம் தேதியுடன் நிறைவடைத்து நிறைவு செய்திடுங்கள். பத்தாம் தேதிக்குள் தூத்துக்குடி திரும்பவும் மாலத்தீவு திரும்பவும், அதாவது பத்தாம் தேதியுடன் உங்களுடைய சரக்கு போக்குவரத்து பணியை நிறுத்திவிடுங்கள். பதினோராம் தேதியிலிருந்து காற்று வலுப்பெற இருக்கிறது. குறிப்பாக மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவுக்கு சரக்கு போக்குவரத்தை நடத்தக்கூடிய இடத்துல தூத்துக்குடி கரையோர பகுதிகளில், குமரி கடலோர பகுதிகளில் காற்று வலுவாக இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு பத்தாம் தேதிக்குள் உங்களுடைய சரக்கு போக்குவரத்தை நிறைவு செய்திடுங்கள். ஒரு இருபது நாட்களுக்கு ஒத்தி வைத்திடுங்கள், பிற பணியை செய்திடுங்கள். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கிறது. நான்கு அடுத்த அடுத்த நிகழ்வுகள் இலங்கைக்கு வர இருக்கிறது.
காற்று பாதிப்பு பெரிதாக இல்லாவிட்டாலும் ஒரு நிகழ்வு சற்று காற்று பாதிப்பை இலங்கைக்கு கொடுக்கலாம். அது பதினாறாம் தேதிக்கு மேல் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் இரண்டு நிகழ்வு சற்று காற்றுடன் இருந்தாலும் இலங்கைக்கு அருகே வரும் என்பதனால காற்றுடன் மழை இருக்கும். கண்டிப்பாக இலங்கைக்கு பாதிக்கும் மழைப்பொழிவுகள் அடுத்தடுத்து இருக்கிறது. வரக்கூடிய ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதியிலிருந்தே லேசான தூறல் சாரெல்லாம் தொடங்கினோம். பத்தாம் தேதி கண்டிப்பா மழை தொடங்கினோம் இலங்கையை பொறுத்த வரைக்கும். பதினோராம் தேதி கண்டிப்பா இலங்கைக்கு மழை இருக்கும். ஆனால் இலங்கையில் அமைந்து கொண்டு ஒரு குறைந்த அழுத்த பகுதியாக கூட இருந்துட்டு போகும். ஆனால் குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கும் நேரத்தில் மட்டும்தான் மழை தராது. ஆனால் அந்த அங்கும் இங்கும் நகரும் பொழுது இருகாற்று இணைவு என்பது இலங்கையிலும் இருக்கும். இலங்கையில் அமைந்து கொண்டு தமிழ்நாட்டில் தான் அதிக மழை பொழிவை தரும். ஆனால் இலங்கையில அடுத்தடுத்து இரண்டு நிகழ்வுகள் நெருங்கும் பொழுது மழை பெறும், விடைபெற்று செல்லும் பொழுது மழை தரும், இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் மழை தரும். ஆகவே மழைப்பொழிவு இலங்கைக்கு கண்டிப்பாக இருக்கிறது. அடுத்தடுத்த நிகழ்வுகள், அதாவது நிகழ்வு வந்து இலங்கை மீது இருக்கும் பொழுது அந்த இலங்கை மீது இருக்கக்கூடிய மையப்பகுதியில் இருக்காது. வரும் நுழையும் பொழுது பொழியும், விட்டு விலகும் பொழுது பொழியும். ஆனால் இலங்கை மீது இலங்கைக்கு அருகே அமைந்து கொண்டு தமிழ்நாட்டில் பொழியும். ஆகவே நெருங்கும் பொழுதும் விலகும் பொழுதும் அந்த நேரத்தை சரியாக அறிந்து நான்கு நிகழ்வுகள் நெருங்கி விலகும் என்பதனால, நான்கு நிகழ்வுகளும் நிறைய மழைப்பொழிவு இலங்கைக்கும் தரும் என்பதனால ஓரிரு நிகழ்வுகள் காற்றுடன் மழை இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு, பெரிய அளவிலே காற்று இல்லாவிட்டாலும் கடந்த முறை ஏற்படுத்திய வெள்ளம் போல் நான்கு சுற்று இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். குறைந்த குறைந்த ஒரு காற்றுடன் பாதிக்கும் மழைப்பொழிவு இலங்கைக்கும் தெரிகிறது. ஆகவே தொடர்ந்து வானிலை முன்னெச்சரிக்கை அப்டேட்ஸுடன் வானிலை மாறுதலுடன் இணைந்திருந்து நம்முடைய வானிலை அறிக்கையை அறியாத பல தமிழ் இலங்கை தமிழர்களுக்கும் இலங்கை பிற மக்களுக்கும் வழங்கி அவர்களை வானிலை கூட இணைந்திருக்க கேட்டுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.